அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஜாமக்கோல் பிரசன்னம் ஒண்ணு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இதுவும் காணாமல் போன பிரசன்னம் தான். ஒருத்தர் வந்து தீபாவளி அன்னைக்கு அவரோட பைக்கை காணோன்னு அக்டோபர் மாதம் கேட்டிருந்தாங்க. பைக் கிடைக்குமா? எப்போ கிடைக்கும்? அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து வச்சுருந்தாங்க. இப்போ அந்த நேரத்துக்கான ஒரு ஜாமக்கோல் பார்த்து அவங்களுக்கு பிரசனத்தில் படியில் காணாமல் போன பைக் வந்து கிடைச்சிரும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அப்போ அந்த பிரசன்னத்தினை வந்து எப்படி பார்த்து சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி காணாமல் போன பிரசனத்துக்கான விதிமுறைகளையும் இந்த பிரசனத்தில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ அதோடைய சார்ட் வந்து இப்போ உங்களுக்கு வந்திருக்கும். வந்தவர் பேர் பார்த்தீங்கன்னா வெற்றிவேல். 24/10/2025 காலையில் 6:30 நம்மள்ட்ட பிரசன்னம் பார்த்துருக்குறாங்க. அவர் அதில் சொல்லும்போது பைக்கை வந்து தீபாவளி அன்னைக்கு பகல் ஒரு 11 மணிலேருந்து மதியம் 2 மணிக்குள்ள டைமில் காணாமல் போயிட்டு கிடைக்குமா அப்படிங்கிறத கேட்டுக்கிறார். அந்த நேரத்துக்கான ஜாமக்கோல் வந்து நம்ம போட்டு பார்க்கும்போது துலாம் உதயம் வந்துருந்துச்சு. உதயத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், செவ்வாய், புதன் இந்த கிரகங்கள்லாம் உதயத்தில் இருக்குது. அதே மாதிரி ஆருடமும் அதே துலாம் ராசிலே அமைஞ்சிருந்துச்சு. உதயம் ஆருடம் ரெண்டுமே துலாம் ராசி. அதில் இந்த ஆருடம் அமைஞ்சது பார்த்தீங்கன்னா அசுப ஆருடம் சொல்லும். அதாவது ஒரு சில ராசிகளை அசுப ஆருடம் என்றும் ஒரு சில ராசிகளை சுப ஆருடம்னு வேறுபடுத்தி காமிச்சிருக்கோம் பிரசனத்தில். அதே மாதிரி அந்த அசுப ஆருடம் வந்து கடந்த காலத்தை சொல்லக்கூடியது. இப்போ கடந்த காலகட்டத்தில் அவருக்கு ஒரு அசுபமான சம்பவம் நடந்திருக்குங்கிறத இந்த ஆருடம் சுட்டி காட்டுது. அவரும் ஒரு காணூன் தான் வந்திருக்கிறார். ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது சுட்டி காட்டுது. அதே உதயம் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் இருக்குது. இந்த உதயம் துலாமில் அமைஞ்சிருக்கிற சுப உதயம். இப்போ எதிர்காலம் சுபத்தை சுட்டி காட்டுது. சரிங்களா? இப்போ உதயம் அமைஞ்சிருக்கிறது சுப உதயம் அப்படிங்கிற அமைப்பு. சில ராசிகளை சுப உதயம், சில ராசிகள் அசுப உதயம் அப்படின்னு ஜாமக்கோல் பிரசனத்தில் கூறியிருப்போம். அப்படிங்கிற தகவல் வந்து புஸ்தகத்தில் இருக்குது, மூல நூல்கள் எல்லாம் இருக்குது. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா உதயம் அப்படிங்கிற எதிர்காலத்தை பிரதிபலிக்கக்கூடியது உதயம். அப்போ எதிர்காலத்தில் அவருக்கு சுப விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத உதயம் சுட்டி காட்டுது. ரெண்டாம் இடத்துல சந்திரன் நீசமாக இருக்கார். விருச்சிகத்தில் சந்திரன் நீசமாக இருக்கார். அதே மாதிரி 5ல் ராகு, கும்பத்தில் ராகு, சனி வக்ரமா மீன ராசியில் இருக்கார். ரிஷபத்தில் கவிப்பு இருக்குது. ரிஷபத்தில் கவிப்பு 25 டிகிரி மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் கவிப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறார். இப்போ அதாவது கடகத்தில். சிம்மத்தில் கேது இருக்கிறாரு.
12ஆம் இடமான கன்னியில சுக்கிரன் நீசமா இருக்கார். அதாவது உதயாதிபதி நீசமா இருக்கார் அப்படிங்கிற அமைப்பு. பொதுவா வந்து 8ஆம் இடம் தான் திருட்டை வந்து சொல்லக்கூடியது. அதாவது 7ம் 8ம் தொடர்பாகும் போது திருட்டு வந்து நம்ம உறுதியா சொல்லலாம். 8ஆம் இடம் அப்படி சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு பொருள் காணலை அப்படிங்கிற கேள்விகள் வந்து எழும். இங்க உதயாதிபதி 8ஆம் அதிபதியா இருக்கிறார். ஏன்னா துலாம் உதயம் பார்த்தீங்களா, உதயத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். துலாமுக்கு 8ஆம் இடம் அப்படிங்கிறது ரிஷபராசி. அப்ப ரிஷபராசிக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அப்போ உதயாதிபதியே 8ஆம் அதிபதியாக வர்றதுனால இங்க காணாமல் போன பிரசனத்துக்கான ஒரு முக்கியத்துவம் வந்து வந்துடுது. ஆனா உதயாதிபதி ஒரு நல்லா எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீசம் அடைஞ்சிருக்கிறார். இப்போ அவர் பாதிப்படைந்து உள்ளார், பொருளாதாரத்துல இழப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத இந்த உதயாதிபதி நீசம் அடைஞ்சிருக்கிறது சொல்லும். இருந்தாலும் அங்கே ஒரு பரிவர்த்தனை இருக்கு. சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை ஆகுறாங்க. ஏன்னா துலாம் ராசியில புதன் இருக்கிறார். இப்போ பரிவர்த்தனைக்கு பின்பு சுக்கிரன் ஆட்சி பெறார். இப்போ இதை வந்து நீச்ச பங்கம்ங்கிற விதி வந்து இங்கே வந்துடும். இருந்தாலும் பார்த்துக்கலாம். 2ஆம் இடத்துல ஒரு நீச கிரகம் இருக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா நிவர்த்தி ஸ்தானம் அப்படிங்கிறது 3, 7, 11ஆம் அதிபதிகள் உதயத்தோடு தொடர்பாகும் போது ஒரு பொருள் காணாமல் போனது கிடைக்கும், இல்லைன்னா ஒரு சம்பவம் நடைபெறும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விதி. இங்க பார்த்தீங்கன்னா உதயத்திலேயே சூரியன் 11ஆம் அதிபதியான சூரியன் இருக்கிறாரு. 7ஆம் அதிபதியான செவ்வாய் இருக்கிறார். 2க்கும் 7க்கும் அதிபதியான செவ்வாயும் உதயத்திலே இருக்கிறார். இப்போ இங்க 2 நிவர்த்தி ஸ்தான அதிபதிகள் அப்படிங்கிற சொல்லக்கூடிய 3, 7, 11ஆம் அதிபதிகள்ல 7ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியுமான செவ்வாயும் சூரியனும் உதயத்தோட இருக்கிற உதயத்திலேயே இருக்கிறது. காணாமல் போன பொருள் கிடைத்துவிடும் அப்படிங்கிறத தெளிவாக சுட்டி காட்டுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காணாமல் போன பொருள் கிடைப்பதற்கான கிரக சேர்க்கை நமக்கு ஒன்று இருக்கு இல்லையா? அதை நம்ம வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் கூட நம்ம வந்து சொல்லியிருப்போம். அதாவது காணாமல் போன பிரசனம் பார்க்குறோம்னா அந்த பொருள் கிடைக்கணும்னா அதுக்குன்னு ஒரு சில கிரக சேர்க்கை இருக்கு. அந்த கிரக சேர்க்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பொருள் கிடைக்கும்னு சொல்லலாம். அது என்ன கிரக சேர்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் சூரியன் கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ ஒன்றுக்கு ஒன்று பார்த்தாலோ காணாமல் போன பொருள் திரும்பி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் பிளஸ் செவ்வாய் இந்த கிரக சேர்க்கை இருந்தாலும் இல்லை பார்வை இருந்தாலும் காணாமல் போன பொருள் மீண்டும் கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்ல முடியும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா சந்திரன் பிளஸ் குரு கிரக சேர்க்கை. சந்திரனும் குருவும் சேர்ந்திருந்தாலோ இல்லைன்னா சந்திரனை குரு பார்த்தாலோ காணாமல் போன பொருள் மீண்டும் கிடைக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்ட முடியும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் சேர்க்கை அல்லது பார்வை இந்த அமைப்பு இருக்கும்போது என்ன செய்யும்னா காணாமல் போன பொருள் மீண்டும் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு வந்து பிரசனத்தில் சொல்லப்பட்டுள்ள விதி. சரிங்களா? இப்போ இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பிரசனத்தில் குரு தனது 5ஆம் பார்வையாக சந்திரனை பார்க்கிறார். குரு தனது 5ஆம் பார்வையாக சந்திரனை பார்க்கிறார். இப்போ காணாமல் போன பொருள் மீண்டும் கிடைப்பதற்கான கிரக அமைப்பு பிரசனத்தில் இருக்கு. அப்போ இந்த பொருள் கிடைக்கும் அப்படிங்கிற நம்ம உறுதியாக சொல்ல முடியும்.
இப்போ எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா, உதயத்தோட தொடர்பாக இருக்கும்போது அந்த கிரகத்தை வச்சு சொல்லணும். ஆனால் இங்கே உதயத்தில் நிறைய கிரகம் இருக்குது. அதனால் எனக்கும் வந்து இது வந்து கொஞ்சம் குழப்பத்தையும் ஏற்படுத்த தான் செஞ்சுது. இருந்தாலும் அதை நம்ம சொல்ல வேண்டிய நம்மளோட கடமை, எப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறத. பொதுவாக வந்து செவ்வாய் இருந்துச்சு, உதயத்தில் இருந்துச்சுன்னா ஒரு நாளில் அந்த பொருள் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து மூல நூல்களில் உள்ள விஷயம். சரிங்களா? அதே மாதிரி சூரியன் இருந்தார் அப்படின்னா ஒரு அயனத்தில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அயனம் அப்படிங்கிறது 6 மாசம்னு அர்த்தம். அதே புதன் சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு ருதுல கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ருது அப்படின்னா 2 மாசம், 2 மாதங்கள் சேர்ந்தது ஒரு ருது. இதே வந்து சனி சம்மந்தப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு வருஷம்னு சொல்லியிருக்காங்க. ராகு கேது சம்மந்தப்பட்டாலும் ஒரு வருஷம்னு சொல்லியிருக்காங்க. குரு சம்மந்தப்பட்டாச்சு அப்படின்னா ஒரு மாதம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நாட்களை வந்து மூல நூலில் சொல்லியிருக்கிறாங்க. இப்படியும் எடுக்கலாம். இப்போ இந்த உதயத்தில் வந்து அதிகப்படியான கிரகங்கள் இருக்குது. சூரியனும் இருக்காரு, புதனும் இருக்காரு, செவ்வாயும் இருக்காரு. இதில் எதை எடுக்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து வந்தாச்சு. இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா கிரக கதிர்கள் இல்லைன்னா ராசி கதிர்கள் அடிப்படையில் எடுக்கலாம். இப்போ கிரக கதிர்கள் அடிப்படையில் ஒரு கிரகம் நீசமாக இருக்கும்போது அதோடைய மதிப்பெண் குறையும். ஒரு கிரகம் உச்சமாக இருக்கும்போது அதோட மதிப்பெண் கூடும். இப்போ அந்த அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இதுக்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தக்கூடிய மெத்தடு தசா புத்தி அந்தரம். இந்த மூணையும் அந்த டைம்ல இருக்கக்கூடிய தசா புத்தி அந்தரம் இந்த மூணையும் கூட்டி வரக்கூடிய தொகையை வந்து கால நிர்ணயத்துக்கு பயன்படுத்தியிருப்போம். அது ஒரு மெத்தடு. சரிங்களா? அதுமாதிரி அந்த டைம்ல இருந்த தசையோடைய காலகட்டங்களையும் ஆட் பண்ணி சொல்லலாம். அதுவும் ஒரு மெத்தடு. ஸோ இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்குது. அதோட முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிவர்த்தி ஸ்தானாதிபதி உதய புள்ளி எப்போ தொடுதாரோ அப்போ கிடைக்கும்னு சொல்லலாம். இது ஒரு ஈஸியான மெத்தட். இல்லைன்னா உதயாதிபதி எப்போ வந்து அந்த உதய புள்ளியை கிராஸ் பண்ணுறாரோ அப்போ கிடைக்குங்கிறத சொல்லலாம். இவருக்கு பார்த்தீங்கன்னா நான் அவருக்கு சொன்னது ஒரு நாள்ல இருந்து 56 நாளுக்குள்ளே கிடைச்சிரும் அப்படிங்கிறத நான் வந்து அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அதை கூட அந்த பேப்பரில் எழுதி அவருக்கு வந்து கொடுத்து அனுப்பியிருந்தோம். சனி தசை 18 வருஷம், சனி புத்தி 18 வருஷம், சுக்கிரனோட அந்தரம் நடந்துட்டுருக்கு 20 வருஷம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 56 நாட்கள். அப்போ இந்த 56 நாட்களுக்குள்ளே கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு அப்படிங்கிறத அவருக்கு சொல்லியிருந்தோம். இந்த செவ்வாய் இங்கே இருந்ததுனால ஒரே நாளில் கிடைக்கிறதுக்கு அமைப்பு உண்டு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தோம். இப்போ ஒரு நாள்ல இருந்து 56 நாட்களுக்குள்ள உங்களுடைய வாகனம் கிடைக்கும், பைக் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இதுக்கு யார் உதவி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கும்போது அங்கே உதயத்தில் செவ்வாயும் புதனும் இருந்ததுனால போலீஸ் நபர்கள் வந்து உதவி பண்ணுறதுக்கு அதிகமாக அமைப்புகள் உண்டு அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருந்தோம். சரிங்களா? ஏன்னா செவ்வாய்ங்கிறது போலீஸ், இராணுவம் இந்த மாதிரி பாதுகாப்பு துறையில் இருக்கவங்கள சுட்டி காட்டும். இப்போ அவங்க உதயம் அடுத்து அதுதான் தொட போகிறதாக இருந்ததுனால அந்த கிரகத்தை வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். இது வந்து நம்ம பிரசனத்துக்கு பதில் சொல்லக்கூடிய விதமாக அமைஞ்சிருந்துச்சு. சரிங்களா? இப்போ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 13வது நாளில் பைக்கு வந்து எங்கே இருக்குங்கிற தகவலை போலீஸ்காரங்க கொடுத்துட்டாங்க. தூத்துக்குடியில் பிடிச்சிருக்கிறாங்க.
அவர் தொலைச்ச இடமும் சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில் பைக்கு காணாமல் போயிருக்கு. சேரன் மகாதேவியில் உள்ள நபர் தான். இப்போ பைக் எங்கே கிடச்சிருக்குன்னா தூத்துக்குடியில் கிடச்சிருக்கு. சரிங்களா? அது 13 நாள் கழித்து போலீஸ் சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து 13 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் இருந்து வாகனத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கார். அந்த கோர்ட் அவர் கையில் வரும்போது பார்த்தீங்கன்னா உதயாதிபதி சுக்கிரன் உதயம் நமக்கு வந்திருக்க டிகிரியான 18 டிகிரியை கிராஸ் பண்ணி போயிருப்பார். இதுதான் வந்து பொருள் எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லக்கூடிய மெத்தட். இப்போ அந்த இதை கூட உங்களுக்கு நான் இந்த ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். என்னைக்கு அவருக்கு பைக் கிடைச்சதோ அன்னைக்கு உள்ள கிரக அமைப்பை கூட பார்ப்போம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி 21 டிகிரியில் இருப்பார். சரிங்களா? துலாம் ராசியில் 21 டிகிரியில் இருப்பார். நம்ம பிரசன்னம் பார்க்கும்போது அன்னைக்கு நமக்கு உதயம் அப்படிங்கிறது 18 டிகிரியில் இருந்துச்சு. அப்போ அந்த உதயத்தை கிராஸ் பண்ணும்போது பொருள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதான் இதோடைய அமைப்பு. மீண்டும் ஒரு ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் ஜோதிட பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.